எஸ்.ஜே. சூர்யாவை இப்போ ரீசெண்டாக நான் பார்த்த படத்தில் சொல்கிறேன், இந்த இந்தியன் 2ல மட்டம் பண்ணி வச்சிருந்தானுங்க எஸ்.ஜே. சூர்யாவை. எங்கே வராரு எங்கே போறாருன்னு தெரில. இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யாவை எப்படி யூஸ் பண்ணுமோ அப்படி பக்காவாக யூஸ் பண்ணிடுறாரு தனுஷ். ரீசெண்டாக அனிருத் மியூசிக்கோட கொஞ்சம் காது வலிக்குது, ஏஆர் மியூசிக் நல்லா கேட்குற மாதிரி இனிமையாக இருக்குது. அதாவது
செம்மையா பண்றாரு பிரதீப் ரங்கநாதனோட தனுஷோட படம் நல்லா டைரக்ட் பண்ணி நல்லா எடுத்திருக்காரு.
படம் வந்து காப்பி வச்சு வச்சுக்கிறாங்க. ஆடுகளம், வட சென்னை எல்லா படத்தையும் பார்த்து ஒரு காப்பி வச்சு வச்சுக்கிறான்.
படம் வேற லெவலு ப்ரோ. அச்சி தூக்கி சாப்பிட்டார் ப்ரோ தனுஷ். ஆக்டிங்ல சரி, டைரக்ஷன்ல சரி, போட்டு பின்னி ஏத்துறாரு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ராயன்றது ஒரு நார்மலான படம் தான், நார்மலாக தான் இருக்கும் சொல்லிட்டு தான் வந்து பார்த்தேன். ஆனால் போட்டு பிச்சு படம் எடுத்து சதற விட்டார் படத்தை. ஃபேன்ஸு முதற்கொண்டு நல்லா வெறியாட்டான படத்தில் அந்த மாதிரி எடுத்து. அது ஒரு நார்மல் கேரக்டர் தான் ப்ரோ. பர்ஃபார்மன்ஸுலாம் சொல்ல முடியாது, ஒரு நார்மல் கேரக்டர். என்னென்ன தேவையோ அதை வந்து சீனுக்கு வந்து கிரிஞ்சு இல்லாமல் கரெக்டாக போர் அடிக்காமல் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் மெசேஜ்லாம் எதிர்பார்க்காதீங்க, மெசேஜ் கிடையாது. மெசேஜ் வந்து படத்தில் கிடையாது. என்னன்னா உங்களுக்கு வந்து நீ 2 ஹவர் படம் உட்காரியா, உனக்கு என்ன படம் டைம் பாஸாக போகணும், இன்ட்ரெஸ்ட்டாக போகணும், த்ரில்லிங்காக போகணும், ஃபேமிலி சப்ஜெக்டாக போகணும்னா ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. மெசேஜ் இந்த இந்தியன் உள்ள போட்டு அதில் கெத்து விட்டாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பக்காவாக போடுது. எஸ்.ஜே. சூர்யாவை இப்போ ரீசெண்டாக நான் பார்த்த படத்தில் சொல்கிறேன், இந்த இந்தியன் 2ல மட்டம் பண்ணி வச்சிருந்தானுங்க எஸ்.ஜே. சூர்யாவை. எங்கே வராரு எங்கே போறாருன்னு தெரில. இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யாவை எப்படி யூஸ் பண்ணுமோ அப்படி பக்காவாக யூஸ் பண்ணிடுறாரு தனுஷ். சரியான ஆக்டிங் போட்டு பிச்சு படல் எடுத்துட்டாரு. எஸ்.ஜே. சூர்யா ஃபேன்ஸுக்கு இது ஒரு ட்ரீட் அப்படின்னு நான் சொல்லுவேன். கூஸ் பம்ப்ஸ் தனுஷ் நந்து வரதே கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்குது. அவர் அந்த தனியாக நந்து வர்றாரு மாசா. இந்த பொல்லாதவன் எப்படி பார்த்தோமோ அந்த சீன் அப்படியே மறுபடியும் வரா மாதிரி இருக்குது. சரியான கூஸ் பம்ப்ஸ். இன்ட்ரோல் பிளாக் முன்னாடி மிஸ் பண்ணாதீங்க, சரியான சீன் அதெல்லாம். அப்படியே வெறியாத்தி விட்டுரும். அண்ணன் தம்பி எல்லாரும் வந்து எகிரின்னு ஊக்கி எடுத்து குத்தானுங்க. அதெல்லாம் வந்து வெறியான சீனு. அதெல்லாம் கூஸ் பம்ப்ஸுக்குன்னே பிறந்த சீனுங்க அதெல்லாம். ஃபேமிலி சென்டிமெண்ட் ப்ரோ. இப்போ உங்கள் ஃபேமிலி இருக்கீங்க, உங்களை வந்து நோன்னா நீங்கள் பதில் பை வாங்குவீங்கல்ல, அந்த மாதிரி தான். நீ ஏன் வந்து நோன்ற, நாங்கள் பாட்டுன்னு வாழ்ந்துன்னு வரோம், நீ ஏன் வந்து பை நோன்ற, அதுக்கு வந்து நாங்கள் ரிட்டர்ன் எப்படி கொடுக்க முடியும் அப்படி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் கதை. இதில் ட்விஸ்ட் அண்ட் ட்விஸ்ட் பார்ட் என்னன்னா, உள்ளுக்குள்ளேயே துரோகம் நடக்குது, தம்பிங்களுக்குள்ளேயே துரோகம் பண்ணுறாங்க. அது ஒரு ட்விஸ்ட். அது ஒரு அன்எக்ஸ்பெக்டட், நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அதுதான் மெயினான ட்விஸ்ட்டு. அதுதான் படத்தை வந்து ஆக்சுவலாக மெயின் கண்டென்ட்டாகவே இருக்கும். நானும் அதை பார்த்து நீ உண்மையிலேயே ஐயோ இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம ஷாக் ஆகிட்டேன். அந்த மாதிரி இருந்துச்சு சீன். அதெல்லாம் சொல்ல வேணாம், போட்டு பிச்சு எத்துறாருங்க. ஐயோ சீன் பை சீனுக்கு பிஜிஎம் போட்டுக்கிறாருங்க. சீன் பை சீனு யோசிச்சு போட்டுக்கிறாரு, சீன் பை சீனு. அதாவது அதான் சொல்றேன், இப்போ ரீசெண்டாக அனிருத் மியூசிக்கோட கொஞ்சம் காது வலிக்குது, ஏஆர் மியூசிக் நல்லா கேட்குற மாதிரி இனிமையா இருக்கு. அதாவது நான்லாம் அழுதுட்டேன், அந்த இந்த உசுரே உசுரே நீதானே பாட்டுக்கெல்லாம் அழுதுட்டேன். அந்த மாதிரி கண்ணில் தண்ணி வர மாதிரி சீன் இருக்கு. எமோஷனல் தங்கச்சி சென்டிமெண்ட், அதுக்கெல்லாம் வந்து கண்ணில் தண்ணி வர மாதிரி இருக்கு. சரியான சீனும் அதில் தனுஷ் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. எல்லாருமே பார்க்கலாம். வயலன்ஸாக சொல்லுவாங்க, நம்பாதீங்க. மற்ற படத்தை ஆமாம், மற்ற படத்தை கம்பேர் பண்ணீங்கன்னா அது கம்மி தான். எல்லாருமே ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆமா, அவரை டேரக்ட் பண்ணி பெரிய விஷயம். ஆக்டிங் நீ ஒருத்த டேரக்ட் பண்ணி நீ நடிக்க ஈஸி, அவரே டேரக்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி வரணுன்றது கஷ்டம். அது தனுஷ் செம்மையா பண்ணிருக்காரு.
பயங்கரம் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ? Super, zero tolerance bro. படம் தனுஷ் தான் ப்ரோ பிடிச்சிருக்கு.
குறைய சொல்ல முடியாது இருக்கு ப்ரோ.
படமே பிடிச்சிருக்கு.
பக்காவா இருக்கு. 50க்கு ஏத்த மாதிரி ஆஃப் செஞ்சுரி செம்மையா பண்றாரு.
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
பிரதீப் ரங்கநாதனோட தனுஷோட படம் நல்லா டைரக்ட் பண்ணி நல்லா எடுத்திருக்காரு. பிரகாஷ் ராஜ் எப்பயும் பாருங்க சுமார் தான் ப்ரோ. அவ்வளோ. எஸ்.ஏ. சூர்யாவும் தனுஷும் தான் வேற மாதிரி கலரிருக்காங்க.
ஆனால் இது வந்து ஃபேமிலி ஸ்டோரி தான், சரிங்களா? அண்ணன் தம்பிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அண்ணன் போக மாட்டானா கத்தி எடுத்துட்டு, இதுதான். ஸோ வைலன்ஸ்ன்றது வந்து எதுவுமே கிடையாது இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும். நிறைய பேசுவாங்க, வெளியேத்துல பேசுறாங்க, ரத்தம் வந்து இது வந்து இதுவுமே வந்து அதுவுமே வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ கூட நான் பார்த்தேன், ஒருத்தர் ரிவ்யூ கொடுத்தாரு, ஏங்க படம் வந்து காப்பி வச்சு வச்சுக்கிறாங்க ஆடுகளம். ஸோ அந்த சூரியன் அந்த சாமுராய் படம், இந்த படம்லாம் வந்து காப்பி வச்சு வச்சுக்கிறாங்க, வட சென்னை எல்லா படத்தையும் பார்த்து ஒரு காப்பி வச்சு வச்சுக்கிறான் அப்படிலாம் கிடையாது. அவர் சொந்த ஒய்ஃப்ல டைரக்ஷன் பண்ணிக்கிறாரு. இத்தனை பேர் வந்து வச்சு பண்ணது ஒரு பெரிய விஷயம் அவர், சரிங்களா? எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஸ்கிரிப்ட் யோசிச்சு கரெக்டாக குத்துக்கிறாரு படத்துல, சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து சொதப்ப முடியாது, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து செகண்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்குது. எனக்கு என்னன்னா அர்த்தத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரோலுக்கு அப்புறம் படம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து படம் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, சரிங்களா? அது ஏன் மக்கள் வந்து எப்படி சொல்றது புரியல இது. ஸோ நல்லா இருக்கிற படத்தை வந்து நல்லா இருக்குதுன்னு தான் ரிவ்யூ கொடுக்கணும், சரிங்களா? நல்லா இல்லைன்னா உண்மையிலே வந்து எதுவுமே சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனால் இவர் 50வது படம் வந்து உண்மையிலே டைரக்ஷன் வந்து நல்லா இருக்குது. ஆனால் உண்மையிலே வேற யாருன்னா எடுத்திருந்தா கூட எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு வந்துருக்குமா எனக்கு தெரியாது. உண்மையிலே வெற்றிமாறன் கூட இந்த அளவுக்கு எடுத்துருக்க மாட்டேன்னு எனக்கு தோணல எனக்கு உண்மையிலே, சரிங்களா? அவர் தனுஷ் வந்து உண்மையிலே வந்து எனக்கு பிளாக் பாண்டிலாம் உண்மையிலே எனக்கு வந்து படம் வந்து பிடிக்கல எனக்கு சுத்தமாகவே. ராஜ்கிரண் என்ன பண்ணுவாங்க, ஊர் ஊரா போவார், சுத்துவார். அது வந்து டிராவலிங், அது தேவையில்லாத டிராவலிங் அது. ஆனால் உண்மையிலே இந்த படம் வந்து பாருங்க, உண்மையிலே 50வது படம் தனுஷ் வேற லெவல். உண்மையிலே அவர் வேற லெவல். அப்படியே காலரை தூக்கி விட்டு சொல்லலாம். ஆனால் சிம்பிளா ஒரு மனுஷன் எப்படி வந்துட்டு நடிச்சிட்டு போனா எப்படி இருக்குமோ அதே தான். ஃபேமிலியோட வந்து படத்தை பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம் உண்மையிலே. எந்த அவங்க அண்ணன் எடுத்த புதுப்பேட்டை கூட சரி வேஸ்ட் மொக்க தான் நான். அவங்க அண்ணன் இது வரைக்கும் எடுத்தது புதுப்பேட்டை கூட சரி, காதல் கோணம் கூட சரி வேஸ்ட் தான். அவங்க அண்ணன் எடுத்த படம் கூட வேஸ்ட் தான் சொல்லுவேன். உண்மையிலேயே 50வது படம் தனுஷ் தூக்கி வச்சு தலைமையில வந்து கொண்டாடலாம். நான் என்ன நினைச்சேன், பால் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க நினைச்சேன். எங்க கடைசி பார்த்தா ஒரு அபிஷேகமே காணோம் உண்மையிலே. ஆ காயில பண்ணிட்டாங்களா இது? அப்ப அதுதான் நான் மிஸ் பண்ணிட்டேன் போல அந்த சீன் எல்லாமே. அதுல உண்மையிலேயே பிரகாஷ் ராஜுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு போலீஸ் இதுதான் கொடுத்துறாங்க, நார்மலா தான் அவர் கொடுத்துக்கிறாங்க இருந்தாலும். ஆனா உண்மையிலேயே அவர் அதுக்கு என்ன ஸ்கிரிப்ட் அவர் கொடுக்கணுமோ அது கரெக்டாக கொடுத்துக்கிறாரு. அதுமாதிரி அவங்க அண்ணனுக்கு கொடுத்துக்கிறாரு மீச சரியான லெவல் வரான். இந்தியன் டூல வந்து கெத்தா வந்து செயின்லாம் போட்டுக்கின்னு ஆளை அமுச்சு விடுவாரு அவரு, அதை காட்டுவாங்க. ஆனா இதுல மாசா செம்ம மாசா காமிச்சிக்கிறாங்க இதுல சூப்பரா. ஆனா ஏன்னா இல்லைண்ணா அவங்கவுங்களுக்கு என்ன ஸ்கிரிப்ட் கரெக்டாக கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிறாங்கண்ணா, சரிங்களா? படம் வந்து முழுக்க முழுக்க நல்லா தான் வந்துருக்குது உண்மையிலே, சரிங்களா? அதுவும் என்ன என்ன எல்லாமே நல்லா இருக்குதுண்ணா. ஏன்னா உண்மையிலே ஏன்னா அதெல்லாம் வேற சீன். அவங்க தம்பி கோசம் போவா இருப்பான், அதானே சீனு மிரள வைக்கணும் அவங்க உண்மையிலேயே தேட்டரையே. அதுமாதிரி மியூசிக் சரியான மியூசிக், நல்லா சரியான டான்ஸ்னா. அதுமாதிரி ஒரு பாட்டு ஒன்று வந்துச்சு, அதே உண்மையிலேயே வந்து கண் கலங்கிடுச்சு எனக்கு உண்மையிலேயே அது. ஆனால் உண்மையிலேயே இது வேற லெவல். ஆனால் கிளைமேக்ஸ் தான் செம்மையா கிளைமேக்ஸ்ண்ணா. கிளைமேக்ஸ் சீனே அதுதான். நான் அதுக்கு தான் நான் படமே வந்து பார்க்குறது. உண்மையிலேயே பாருங்க, வேற லெவல் படம் உண்மையிலே அடிக்கும். உண்மையிலேயே 50வது படம் தனுஷ் ஃபேவரட் படம் அவருக்கு. உண்மையிலேயே வந்து உண்மையிலேயே இது அவார்டு கொடுக்கணும் உண்மையிலேயே பாருங்க.
ஒர்த்து ப்ரோ, 3 வாட்டி கூட பார்க்கலாம் படத்தை. டைரக்ஷன் செகண்ட் ஹாஃப்லாம் பக்காவா சீட் டிப்ல உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம், பக்காவா பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான். சீட்ல இருந்து உங்களுக்கு எந்திரிக்கவே தோணாது, இப்படி டிப்ல தான் உட்காந்து பார்ப்பீங்க படத்தை, ஃபுல் படத்தையும்.